குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய ஒரு நாள். நம்ம வந்து ராசி நட்சத்திர பலன் சொல்லிட்டேன். சங்கரன் கோவில் கோமதி அம்மனுக்கு தங்கப்பாவாடை உற்சவம். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள், கொடியில் வைக்க ஒரு நல்ல நாள். நாளைய விசேஷங்கள் வந்து சஷ்டி தொடர்ந்து நள்ளிரவு வர, அதற்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. தேய்பிறை சஷ்டி விரதம். செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் வெந்தயத்தை சாப்பிட்டால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம், ஒரு வெள்ளை அவரை மொச்சை. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி சுக்கிர பகவானுக்குரிய அந்த ஒரு நல்ல வெள்ளை அவரை மொச்சை வீட்டில் இருந்து அதை சும்மா குழம்பு வச்சோம், ரசம், அவ்வளோதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை, எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்திலேயே வரும் வைத்திரு. சட்டியில் படிகாரத்தை போட்டு நன்கு காய்ச்சி ஆற வைத்து தினமும் மூன்று வேளை துர்நாள் அதெல்லாம் பண்ண முடியாது. கொத்தமல்லி சாறு தினமும் அருந்தி வர அனைத்து வகையான நோய்களையும் குணப்படுத்தும். கொத்தமல்லி சாறு, புதினா சாறு, சும்மா சட்னியாக அரைச்சி சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. கொத்தமல்லி புதினா ஜீரணத்துக்கு, மலச்சிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு உடலுக்கு அதிகம் நன்மை அளிக்க வல்லது. பித்தளை, செம்பு, வெண்கலம் மற்றும் மண்பானைகள் ஆகியவற்றை தினமும் அதை பயன்படுத்தினால் நல்லது. பித்தளை, செம்பு, மண் பாத்திரம்லாம் தண்ணி வச்சு குடிக்கலாம். நமக்கு வந்து தண்ணியும் கெடாது. இதிலெல்லாம் வச்சுருந்தோன்னா பத்து பாஞ்சு நாள் ஆனாலும் தண்ணி கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். உடனடி சிகிச்சையே நோய்க்கு மருந்து. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்று போல் இருப்பதில்லை. உன் பார்வையில் நாம் தெளிவாக இரு. உடலில் தேவையான அளவு நீர்ச்சத்து குறைபாடெனில் கண் துடித்து கொண்டே இருக்கும். நீர்ச்சத்து தண்ணி ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டரு. நேற்று கூட டாக்டர்கிட்ட போனாங்க. அவங்க வந்து தண்ணி ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்ரு கொடுங்க, தண்ணி இல்லை. அதே மாதிரி கால் வீங்குதுன்னாக்கா பார்லி அரிசி கஞ்சி குடிங்க. எல்லா காய்கறிகளையும் போட்டு சூப் வச்சு குடிங்க, கீரை சூப் குடிங்கன்னு டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஏதோ ஒரு ஆகாரம் சும்மா ரெண்டு ஸ்பூனாவது அரிசியை சுடுதண்ணியில் போட்டு மிக்சியில் அரைச்சி ரெண்டு ரெண்டு ஸ்பூனு நீராகாரமாக கஞ்சி வடித்த சோறு சாப்பிடணும். அந்த கஞ்சியை எடுத்து வச்சு கொஞ்சம் சோறு போட்டு சோறு போட்டு குடித்தாலும் நமக்கு ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம். நமக்கு வந்து ரொம்ப அது ஒரு சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. நான் எங்கள் பாப்பாக்கெலாம் அதுதான் பண்ணுவோம். எது எப்படின்னாலும் அந்த சாதத்தை அரிசியும் பருப்பும் வச்சு போக முடியாது, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அரிசி தண்ணி அரிசியும் தண்ணி வச்சு குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டு பாப்பாவுக்கு உப்பு போட்டு கொடுத்துட்டோன்னா குழந்தையிலேருந்தே அவள் ரொம்ப நல்லா சாப்பிடுவாள். வெங்காயம் ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் மாணவரும் அறம்பெயரும் கிடந்தெங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இதே மார்கழி மார்கழி தை இன்னைக்கு வந்து பிப்ரவரி பிப்ரவரி இன்னைக்கு வந்து சுப முகூர்த்தம் கூரத்தாழ்வார் குரு பூஜை. நாளைக்கு தான் சஷ்டி விரதம்னு போட்டிருக்கு. விவாகம் பானு சப்தமி இன்றைக்கு, நாளைக்கு தான் சஷ்டி விரதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாசி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதை மறந்துடாதீங்க. கொடிமர வழிபாடு இருபத்தி ஏழு பூக்கள் விடிய நைட்டு ஒன்றரைலேருந்து காலைல பத்தரை வரைக்கும் இருக்குது. என்றைக்கு பிறக்குது? வெள்ளிக்கிழமை பிறக்குது. சனி வந்து சனி பிரதோஷம், அதற்கு மறுநாள் சனி பிரதோஷம், அதற்கு மகாநாள் மகா சிவராத்திரி, அதற்கு பிறகு ஒரு நாள் விட்டு அமாவாசை மாசான கொள்ளை, அம்மா மயானத்திற்கு செல்லுகின்ற அந்த ஒரு வைபவம். வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பத்தரை டு பன்னெண்டு, எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. இன்று கூரத்தாழ்வார் அருளிச்ச லக்ஷ்மிநாத சமாபிரமா சமாரம்பாம் தாத்தாய முனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பிரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மத்தே ராமானுஜாய நமக. ஓம் ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆளவந்தாள் அருளிய பராசரப்பட்டருளிய நாதமுனிகள் அருளி செய்த திருப்பல்லாண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. சேக்கிழார் மணிமண்டபம் குன்றத்தூரில் இருக்குது. சேக்கிழார் மணிமண்டபம் வந்து குன்றத்தூரில் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. சேக்கிழார் பெருமான் வரலாறும் பெருமையும். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோ இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் சுவாமியை நினச்சி இது பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வெள்ளை மொச்சை வாங்குங்க. வெள்ளிக்கிழமைனாவே சுக்கிர பகவானுக்குரிய அந்த ஒரு நாள். வெள்ளை மொச்சை ஒரு பத்து ரூபாய், ரொம்ப சீப் ரேட் தான். அது ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஆடம்பரத்துக்கெல்லாம் அதிபதி அதுதான். அவரை நினைவு கூறுகின்றோம் என்பது மிகச்சிறப்பான ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி.